வணக்கம். சற்றுமுன் வெளியான மகிழ்ச்சி செய்தி. தேர்தல் வாக்குறுதிப்படி பதவியேற்றவுடன் முதல்வர் மு க ஸ்டாலின் 5 கோப்புகளில் கையெழுத்திட்டார். அதில் பேருந்துகளில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்யும் திட்டம் மறுநாளே நடைமுறைக்கு வந்தது. அதன்படி அரசு போக்குவரத்து கழகங்களில் 7300க்கும் மேற்பட்ட சாதாரண கட்டண பேருந்துகளில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. மாநிலம் முழுவதும் தினமும் சராசரியாக 50 லட்சம் பெண்கள் பயணம் செய்து வருகின்றனர். இதனால் அரசு பேருந்துகளில் பெண் பயணிகளின் எண்ணிக்கை 62% உயர்ந்துள்ளது. இந்நிலையில் இத்திட்டத்தை மேம்படுத்த மாநகர போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி சாதாரண பேருந்துகளுடன் கூடுதலாக எக்ஸ்பிரஸ், சொகுசு பேருந்துகளுக்கும் இந்த திட்டத்தை நீட்டிப்பு செய்ய ஆய்வுப் பணிகளை மாநகர போக்குவரத்து கழகம் தொடங்கியுள்ளது. இதுகுறித்து சென்னை மாநகர போக்குவரத்து கழக அதிகாரிகள் கூறுகையில், மாநகர போக்குவரத்து கழகத்தில் இயக்கப்படும் 3200 பேருந்துகளில் 50% பேருந்துகள் தற்போது சாதாரண கட்டண பேருந்துகளாக இயக்கப்படுகின்றன. இருப்பினும் சில வழித்தடங்களில் செல்லும் சொகுசு பேருந்துகளின் பெண் பயணிகள் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறது, ஏன் அவர்கள் சொகுசு பேருந்துகளில் செல்ல விரும்புகின்றனர், கூட்ட நெரிசல் காரணமா உள்ளிட்டவை குறித்து ஆய்வு செய்து வருகிறோம். அடுத்த சில வாரங்களுக்கு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும். அதன் பிறகே திட்டத்தை சொகுசு பேருந்துகளிலும் விரிவுபடுத்தலாமா அல்லது சாதாரண கட்டண பேருந்துகளை கூடுதலாக இயக்கலாமா என்பதை இறுதி செய்து பேருந்து இயக்கத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்படும். சொகுசு பேருந்துகளில் பயணிக்கும் பெண் பயணியரை கணக்கெடுக்கும் பணி நடத்துனர்கள் மூலம் தொடங்கப்பட்டுள்ளது. பிராட்வே, தாம்பரம், கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம், திருவான்மியூர், கேளம்பாக்கம், திருவொற்றியூர், பூந்தமல்லி, சோழிங்கநல்லூர் போன்ற முக்கிய வழித்தடங்களில் சொகுசு பேருந்துகளில் பயணிக்கும் பெண்கள் குறித்து கணக்கெடுக்கும் பணி நடந்து வருகிறது. குறிப்பாக எந்தெந்த நிறுத்தங்களில் எத்தனை பெண்கள் பயணம் செய்கின்றன என்பது குறித்த தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சுகர் இனிக்க தான் செய்யும், பட் அதோட சைடு எஃபெக்ட் என்ன எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி தான் இந்த இலவச பேருந்தும். ஆல்ரெடி கொடுத்ததே தப்பு. இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணிகிட்ருக்குறாங்க, ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு வேளை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சொகுசு பேருந்துகளுக்கும் இலவச பயணம் வந்து பெண்களுக்கு வழங்கப்படும்.